வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு நான் vegetarian dish, masala stuffed grill fish. இது ஆக்சுவலாக வந்து கேரளாலேருந்து வந்த ஓரியன்ட் ஃபிஷ். இது வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து சியர் ஃபிஷ் யூஸ் பண்ண போகிறோம். முதல்ல நம்மளுக்கு வந்து நம்ம நமக்கு தேவையான பொருள் இந்த இதுக்கு பார்த்துக்கலாம். மீன் இருநூறு கிராம், இஞ்சி பூண்டு சிறிதாக நறுக்கியது, வெங்காயம் சிறிதாக நறுக்கியது, கருவேப்பிள்ளை சிறிதாக நறுக்கியது, எலுமிச்சை ஒரு நம்பர், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், ஜீரகப்பொடி கால் டீஸ்பூன், உப்பு ஒரு சிட்டிகை, தேங்காய் எண்ணெய் ஐம்பது எம்எல். முதல்ல வந்து நம்ம இந்த மஞ்சள் பொடி எடுத்துட்டு ஆட் பண்ணுறோம். அப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் ஜீரா பவுடர், ஃபைனலாக கொஞ்சம் சால்ட் போடுறோம். ஸ்பைசஸ் லெவல் நீங்கள் வந்து ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் வந்து உங்கள் ஸ்பைசஸ் லெவல் எப்படி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சில்லி பவுடர் ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபினிஷிங் வந்து நம்ம லைம் ஜூஸ் போடுறதில்ல, லைம் ஜூஸ் போட்டுட்டு இந்த மேரினேஷன் நல்லா மிக்ஸ் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ ஃபிஷ் வந்து நீங்கள் மேரினேஷன் பண்ணி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபிஷ்ஷில் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு ஜாஸ்தி வரும். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது வந்து சியர் ஃபிஷ்ஷு. என்ன ஃபிஷ் அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். நல்லா இது மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த ஃபிஷ்ஷை இப்போ மேரினேஷன் பண்ணிக்குவோம். இந்த ஃபிஷ்ஷு வந்து ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி பேக்கெட் போட்டுக்கணும் ஃபிஷ்ஷில். அப்போ வந்து நம்ம இப்போ கொஞ்சம் ஆனியன், சாப் ஆனியன், அந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி அதில் ஸ்டஃப் பண்ண போகிறோம். அதில் ஃபிஷ்ஷை வந்து நம்ம ஃபுல்லாக நல்லா மேரினேஷன் பண்ணிக்கணும். இந்த லைம் ஜூஸ் எல்லாம் போட்டிருக்கிறதுனால ஃபிஷ் நல்லா டெண்டர் ஆகிட்டு குக் ஆகிறப்போ உங்களுக்கு நல்ல டேஸ்ட் வரும். ஃபிஷ்ஷு இப்போ நல்லா மேரினேஷன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறது மசாலாலாம் என்னன்னு பார்த்துக்கலாம். நல்லா ஃபைனாக சாப் பண்ண ஜிஞ்சர், கார்லிக்கு ஃபஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கிறதுல ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லா ஃபைன்லி சாப் ஆனியன் போட்டுக்கணும். ஃபைனலாக கொஞ்சம் கரி லீவ்ஸ் க்ரஷ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் லைட்டாக சால்ட் போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபிஷ் நல்லா ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்றது. இது வந்து நான் கூட நல்லா சாப்பிட்லாம், சப்பாத்தி வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல டிஷ் இது. நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம முதல்ல மேரினேஷன் பண்ண ஃபிஷ்ஷில் வந்துட்டு இந்த மசாலாவை வந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். எப்படி ஸ்டஃப் பண்ணுறேன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபிஷ் வந்து இந்த மாதிரி பேக்கெட் பண்ணியிருக்கு. மிக்ஸ் பண்ண இந்த மசாலாவை வந்துட்டு இப்படி ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. உள்ள நல்லா ஸ்டஃப் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, மசாலா வெளியே வராத மாதிரி. நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த ஃபிஷ் வந்து நல்லா இந்த மேரினேஷன். இப்போ ஃபிஷ் எப்படி கிரில் பண்ணுறது பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஃபிஷ்க்கு கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா தான் நல்ல டேஸ்ட் வரும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த ஃபிஷ்ஷை போடுங்க. ஆயில் ஹீட் ஆகும் போட்டிங்கன்னா வந்து ஃபிஷ்ஷில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா டேஸ்ட் கிடைக்காது. இப்போ நம்ம ஃபிஷ்ஷை இப்படி கிரில் பண்ணலாம். ஃபிஷ் குக்காக த்ரீ டு ஃபைவ் மினிட் ஆகும். ஏன்னா உள்ள ஸ்டஃபிங் எல்லாம் வச்சுருக்கிறனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கரெக்டாக குக் பண்ணுங்கள். ஸ்பைசி லெவல் முதல்ல சொன்ன மாதிரியே வந்துட்டு உங்களுக்கு வேணா வந்து ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். கொஞ்சம் க்ரீன் சில்லி ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா நல்லா ஸ்பைசியாக இருக்கும். ப்ளஸ் நான் ரொட்டி எல்லாம் எல்லா விதமான ஃபுட்லேயும் வந்து இது வந்துட்டு நல்லா நல்லா போகுது. மேக்ஸிமம் நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணிங்கன்னா வந்துட்டு நல்லா கீழே பிடிக்காம கரெக்டாக வரும்.
Seer fish எடுத்துட்டிங்கன்னா வந்துட்டு இந்த ஃபிஷ்க்கு வந்து நல்லாயிருக்கும். எல் எல்லா ஃபிஷ்ஷும் யூஸ் பண்ணலாம். பட் சியர் ஃபிஷ் வஞ்சரம் வஞ்சரம் எடுத்துட்டிங்கன்னா வந்துட்டு இந்த டிஷ்க்கு வந்துட்டு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த சைடு வந்து டேர்ன் பண்ணுறோம். நல்லா குக் ஆகணும், இல்லாட்டி மசாலாவில் இருக்கிற ரா ஃப்ளேவர் அப்படியே வரும். அதனால் கொஞ்சம் நல்லா குக் பண்ணணும் இந்த ஃபிஷ்ஷெல்லாம். இதே மெத்தட் வந்து நீங்கள் சிக்கன் யூஸ் பண்ணி கூட பண்ணலாம். இதே மாதிரி மசாலாலாம் மேரினேஷன் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டு எல்லாம் ஸ்டஃப் பண்ணி பண்ணாலும் இது அதே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃபிஷ் நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் ஃப்ளேவர்லாம் வந்துட்டு நல்லா அப்படியே அரோமா வந்து குக் பண்ணுறப்போ உங்களுக்கே வந்து நல்லா ஃபீல் ஆகும். இந்த மாதிரி கலர் ஆயிடுச்சுன்னா வந்து ஃபிஷ் நல்லா குக் ஆயிடுச்சு, பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம பிளேட் பண்ண போகிறோம் ஃபிஷ்ஷை. கேரட், பீட்ரூட், ஆனியன்லாம் வச்சு சாலட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபிஷ்ஷோட நல்லா போகும் அது. இப்போ வந்து நம்ம இதை வந்து பிளேட்டிங் பண்ணுறோம். மேலே லைட்டாக coconut oil. Masala stuffed grill fish ready. இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், டின்னருக்கும் சாப்பிட்லாம். சப்பாத்தி, நான், ரைஸ் எல்லாத்தோடையும் நல்லாயிருக்கும் இது.